இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எனக்கு கல்யாணமே வேணாம்ப்பா, மண்டையை உடைச்சிடுவேன் அப்படின்னு ethirneechal serial anbukarasi பேசின காணொளி சின்னத்திரை ரசிகர்களோட கவனத்தை இப்போ ஈர்த்திருக்கு. பிரபல தொலைக்காட்சியில பரபரப்பா போயிட்டு இருக்க serial தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது. இந்த சீரியல்ல தர்ஷன் திருமணத்துல அடுத்தடுத்து ஏகப்பட்ட திருப்பங்கள் வந்துட்டு இருந்தது. ஆனாலும் கடைசியா தர்ஷன் அவங்களுடைய காதலிய பார்கவிய கரம் பிடிச்சிருந்தாரு. இதுக்கு நடுவுல அறிவுக்கரசி குணசேகரன் செஞ்ச எல்லா குற்றங்களும் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. குணசேகரனோட வீராப்புக்கு ஆதரவா நின்று தன்னுடைய தங்கைய திருமணம் செஞ்சு வச்சிடணும் அப்படின்னு போராடின அறிவுக்கரசி கொலை பழியோட சிறைக்கு போயிருக்காங்க. அடுத்து வீட்டுக்கு வந்த குணசேகரன் அலமாரியில எதையோ தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனா அங்க இருக்கிற ஆதாரங்கள் சக்தி எடுத்துட்டாரு. இந்த நிலையில வீட்டுக்கு வந்த புது மருமகளை வச்சு தலை தீபாவளி தர்ஷன் கொண்டாடி இருக்காரு. திருமண ஆசையில இருந்த அன்புக்கரசிக்கு கடைசியில ஏமாத்தம் தான் மிஞ்சிருக்கு. இதனால கோபமான அன்புக்கரசி உங்களை நிம்மதியா வாழ விடமாட்டேன் அப்படின்னு சாபம் விட்டுட்டு அங்கிருந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு திருமணமே வேண்டாம், மண்டையை உடைச்சிடுவேன் அப்படின்னு கீர்த்தி சுரேஷோட பிரபல வசனத்திற்கு ரீல்ஸ் செஞ்சு பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த இணையவாசிகள் உங்களோட வருகைக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு எதிர்நீச்சல் ரசிகர்கள் கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.